ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய தந்தைதான் முதல் ரோல் மாடல், தந்தைதான் ஆசான், தந்தைதான் வழிகாட்டி. இப்படிதான் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றார்கள். நடிகர் விஜய்க்கு அவருடைய தந்தைதான் ஆசான், வழிகாட்டி, ரோல் மாடல், ஒரு மேனேஜர் உட்பட எல்லாமே இருந்தார். அதே போல சிலம்பரசனுக்கும் அவருடைய ரோல் மாடல் அவருடைய தந்தைதான். அவருக்கு வழிகாட்டி, அவரை உருவாக்கியவர் டி ஆர் தான். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு வழிகாட்டி, ஒரு ரோல் மாடல் உண்டு தந்தை வழியாக. அப்படித்தான் நடிகர், இயக்குனர், குணச்சித்திர ஆளுமை சமுத்திரக்கனிக்கும் அவருடைய தந்தைதான் ரோல் மாடல். அவருடைய தந்தை அவருக்கு எந்த அளவுக்கு ரோல் மாடலாக இருந்தார் என்பதை அவர் உருக்கத்துடன் நெகிழ்ச்சியுடன் சொன்ன ஒரு விஷயத்தை தான் இங்கு பதிவு செய்ய கொண்டோம். என் தகப்பனார் சொன்ன அந்த ஒரு வார்த்தை அதுதான் என்னை உயரத்தில் கொண்டு போனது, என்னை சிந்திக்க வைத்தது, தொடர்ந்து போராட வைத்தது, தொடர்ந்து நிமிர்ந்து நிற்கவும் இன்றைக்கு விருதுகள் பெறவும் வைத்தது என் தந்தை சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் என்று சொல்கின்றார் சமுத்திரக்கனி. அவருடைய தந்தை பற்றி அவர் சொன்ன அந்த விஷயத்தை இங்கே தருகின்றேன், வாருங்கள் பார்ப்போம். அப்பா ஆதிக்கடவுள், முதல் நண்பன், ஜெயிக்காத காதலன், நம் கதாநாயகன். என் தகப்பனாரை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்றால் இதெல்லாம் தான் சொல்லணும். ஏன்னா என்னுடைய பதினைந்தாவது வயதில் என் தகப்பனார் என்னை விட்டு போய்விட்டார். ரொம்ப வலியான பயணம் அது, ரொம்ப வேதனையான தருணம் அது. நான் சினிமாவுக்காக ஆசைப்பட்டு அலையும் போதெல்லாம் பள்ளியில் அடித்தார்கள், என் தாய் தகப்பனார் அடித்தார்கள். ஆனாலும் என் சினிமா ஆர்வம் குறையவில்லை. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு என் தாயார் ஒரு முறை என்னை போட்டு அடி அடி என்று அடித்து கொண்டிருக்கும் போது என் அப்பா உள்ளே வந்தார். என் தாயின் கையை பிடித்து இழுத்து தடுத்து நிறுத்தி, விடு அவனை, உனக்கும் எனக்கும் தெரியாத ஏதோ ஒரு விஷயத்தை தேடி அவன் பயணப்படுகிறான், முடிந்தால் உதவி செய்வோம், முடியலன்னா ஒதுங்கி நிற்போம் என்று சொன்னார். சொல்லிவிட்டு என்னை பார்த்து சொன்னார், டேய் நீ போடா, நான் உன் கூட நிற்கிறேன் என்றார். எவ்வளவு உற்சாகமான வார்த்தை, எவ்வளவு ஆரோக்கியமான வார்த்தை, எத்தனை தன்னம்பிக்கை தரும் வார்த்தை. எனக்கோ அளவு கடந்த சந்தோஷம். தகப்பனாரே சொல்லிட்டாரே, என் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்றேன் என்று, ஆனால் சொல்லிட்டாரே என்று நான் மகிழ்ந்து போனேன். ஆனால் விதி அவர் இதைப்போல் என்னிடம் சொல்லி நம்பிக்கையை விதைத்து மூன்று மாதம் கழிந்திருக்கும் எதிர்பாராத விதமாக என்னை விட்டு பிரிந்து போக வேண்டிய கட்டாயம். நெஞ்சு வலியால் இறந்து போய்விட்டார். எல்லாமே தலைகீழாக போனது உணர்ந்தேன். ஆனால் என் தகப்பனார் சொன்ன வார்த்தை மட்டும் என்னை இயக்கிக் கொண்டே இருந்தது, எனக்கு நம்பிக்கை ஊட்டிக் கொண்டே இருந்தது, நான் தொடர்ந்து போராட உற்சாகப்படுத்திக் கொண்டே இருந்தது. அப்போது நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்து என் தாயாரிடம் கேட்கும் போது, அப்பா சொன்னாங்களே எனக்கு சப்போர்ட் பண்ணுமா, காசு கொடுணுமா, நான் சென்னைக்கு போறேன் என்று சொன்னபோது என் தகப்பனார் சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக தன்னுடைய தங்க சங்கிலியை அடமானம் வைத்து இரண்டாயிரம் ரூபாய் வாங்கி வந்து என்னிடம் கொடுத்தார். ஆயிரத்தி எட்டுநூறு ரூபாய் என் கையில் கொடுத்துவிட்டு தனியே ஒரு இருநூறு ரூபாய் துணியில் அதை ஒரு சின்ன கர்ச்சிப்பில் கட்டி முடிச்சு போட்டு கொடுத்தார். இந்த ஆயிரத்தி எட்டுநூறு ரூபாய் நீ மெட்ராஸில் போய் இருந்து உன்னுடைய வேலையை தேடுவதற்கு பயன்படுத்திக்கொள். நீ என்ன தேட போறேன்னு எனக்கு தெரியல, அப்பா சொன்னாங்கன்னு கொடுக்கிறேன். இந்த ரூபா செலவாகிவிட்டது என்றால் இந்த இருநூறு ரூபாய் செலவு பண்ணக்கூடாது, இதை எடுத்துக்கிட்டு ஊருக்கு கிளம்பி வந்துடணும் என்று அம்மா சொன்னார். அதாவது ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில் நீ சினிமா வாய்ப்புக்கான வாய்ப்பை தேடு, அது கிடைக்காத பட்சத்தில் அந்த ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் செலவாகிவிட்டால் இந்த இருநூறு ரூபாய் செலவு பண்ணாமல் அப்படியே வைத்திரு. உன்னுடைய முயற்சிக்கு உடனே வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் ஊருக்கு வந்து விடு அந்த இருநூறு ரூபாயுடன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதை ஒரு வேத வாக்கா எடுத்துட்டு அப்படியே சென்னைக்கு வந்தேன். என் தகப்பனார் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் என் தாயாரையும் இயக்கியது, எனக்கு தன்னம்பிக்கை தந்தது, போராடும் துணிச்சலையும் சிறகையும் தந்தது என்று கூட சொல்லுவேன். அதன் பிறகு என் போராட்டங்கள், பயணங்கள், வழிகள் எல்லாமே இருந்தது. அப்போதெல்லாம் யோசித்திருக்கிறேன், என் தகப்பனார் என்னோடு இருந்திருந்தால் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன், என்னை கைப்பிடித்து அழைத்து சென்றிருப்பாரே, நான் கேட்டதெல்லாம் செய்திருப்பாரே என்று பல நாட்கள் இரவில் கண் கலங்கியதுண்டு, வருந்தியதுண்டு. ஆனால் எங்கோ ஒரு இடத்தில் அவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் பயணப்பட்டு கொண்டிருந்தேன். அதை இப்போது எங்கோ ஒரு இடத்தில் என் அப்பா இருந்து கொண்டு என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்தேன். அப்பா என்கின்ற அந்த படத்தை எடுக்கும்போது அந்த ஒரு எண்ணத்தோடு தான், அந்த ஒரு சம்பவத்தோடு தான் அந்த படத்தை நான் எடுத்தேன். என்னால் உணர முடிந்தது, அவர் என் பக்கத்தில் தான் இருக்கிறார், என்னை ஏதோ ரூபத்தில் இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்று. நான் தேசிய விருது பெறும் போது கலங்கி போய் என் தாயாரிடம் சொன்னேன், அம்மா, இந்தியாவிலே பெரிய விருது எனக்கு கிடைச்சிருக்கு என்று. எது கிடைச்சாலும் சரி, நீ பத்திரமா இருந்துக்கையா, அப்பா சொன்னாரே உனக்கும் எனக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை அவன் தேடுறான்னு, அது இதுதான் ஐயா என்று என் தாயார் கேட்டார். மீண்டும் கலங்கி போனேன். அந்த விருதை வாங்கியதும் என் அப்பா கையில் ஓடிப்போய் கொடுக்க வேண்டும் என்று ஆசை. ஆனால் எங்கிருந்தோ என்றும் என்னை வாழ்த்தி கொண்டிருப்பார் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். இன்று மட்டுமல்ல, நான் இந்த துறையில் என்ன சாதித்தாலும் என் அப்பாவின் வார்த்தை என்னை இயக்கும், நம்பிக்கை கொள்ள வைக்கும், தொடர்ந்து பயணிக்க வைக்கும்.
என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்பா, I miss you என்கிறார். சமுத்திரக்கனியின் இந்த வெற்றியை கொடுத்த ஒரு தந்தையின் வார்த்தைகள், அவருடைய தந்தை எந்த அளவுக்கு அவருக்கு உற்சாகத்தையும் புது நம்பிக்கையும் கொடுத்திருக்கிறார் என்பதற்கு இதுதான் சரியான புரிதல் உள்ள வார்த்தைகள் என்று நினைக்கின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.